வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிளானை வந்து CSK வந்து மாற்றிருக்காங்க. ஒரு இந்திய வீரருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு CSK வந்து வந்திருக்காங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி IPL ஸ்டார்ட் ஆகும் பொழுது தனிப்பட்ட காரணத்துக்காக இன்ஜுரினால பார்த்தீங்கன்னா ஒரு சில வீரர்கள் சீரியஸ் முழுக்கவே ஆட முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்படும். அந்த மாதிரி நிலைமை வந்து இருக்கிறப்ப மாற்று வீரரை வந்து எல்லா அணிகளும் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டெவான் கான்வே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்ஜுரி அடைஞ்சிருக்காரு. கடந்த சீசனில் ருத்ராஜ் கூட சேர்ந்து ருத்ர தாண்டவம் ஆடினார் கான்வே. இந்த சீசனில் வந்து ஆரம்பத்தில் ஒரு சில போட்டிகள் ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அடுத்தது T twenty world cup வந்து வரப்போகுது. அதை மனசில் வச்சுக்கிட்டு கான்வே வந்து முழு சீசனையும் தவற விடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அவர் வந்து ரெஸ்ட்லேயே கூட வந்து இருக்கலாம். அந்த மாதிரி நிலைமை வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா சர்ஃப்ராஸ் கான் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வந்து இப்போதைக்கு வந்து CSK வந்து வந்திருக்காங்க. சர்ஃப்ராஸ் கான் ரீசெண்டாக இங்கிலாந்து தொடரில் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டாரு. ஒரு டெஸ்ட்டில் வந்து ஓடிஐ மாதிரி வந்து ஆடினார். அதனால வந்து இவர் வந்து டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்து கிடையாது. அதிரடியாக இவரால் வந்து ஆட முடியும். பட் எந்த ஒரு டீமுமே இவருக்கான இடத்த சரியாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. ஆர்சிபியில் இவர் ஆடினப்பெல்லாம் கடைசியில் ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறப்ப இவர் இறக்கி விட்டு அடிக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சொதப்பல் தான் இவருக்கு வந்து நடந்திருக்கு. ஐபிஎல்லையும் இவருக்கு ஓரளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒருவேளை கான்வே ஆட முடியல அப்படின்னா சர்ஃப்ராஸ் கானை வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் CSK வந்து இருக்காங்களாம். ஏன்னா ஓப்பனிங் ருத்ராஜ் கூட சேர்ந்து ரச்சின் ரவீந்திரா வந்து ஆட வைக்கலாம். அப்படி இல்லைனா வந்து ரஹானே கூட வந்து ஓப்பன் பண்ணுவார். அப்போ வந்து இவர் வந்து ஃபினிஷிங் லைன்லையோ மிடில் ஆர்டர்லையோ வந்து சர்ஃப்ராஸ் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இப்போதைக்கு வந்து CSK வந்து இருக்காங்களாம். நன்றி.